அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு ஹெல்த்தியான ஐட்டம் தான் ரெடி பண்ண போகிறோம். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவுமே நல்லது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வெயிட் கெயினுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு வந்துட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம போனால் இது 2 ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டு போனாலே கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு அரை கிலோ பேரிச்சம்பழத்தில் இருக்கிற சீடெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் பிடிக்குதோ அது எல்லாத்தையுமே இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு பேரிச்சம்பழம், அப்புறம் வந்துட்டு காஞ்ச திராட்சை இருக்கும்ல, அது வந்துட்டு கருப்பு திராட்சை, இந்த மாதிரி ஒயிட் அந்த திராட்சை இருக்கும்ல, பச்சை திராட்சைன்னு நினைக்கிறேன், அந்த திராட்சை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் முந்திரி பருப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கிட்டேன். அதுக்கு பதிலாக பாதாமோட குவான்டிட்டியை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டேன். பாதாம் வந்து ரொம்பவே நல்லதாக. முந்திரி இருந்தால் பாப்பா வந்துட்டு முந்திரியவே அதிகமாக எடுத்து எடுத்து சாப்பிடுவா. பாதாம் இருந்துச்சுன்னா அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கிருவாள். அதனால தான் இதுக்கு ஒரு சுத்தமான தேன் எடுத்திருக்கேன். இது எங்கள் ஊரில் வாங்கின தேன். அது சுத்தமாக இல்லையான்னு தெரியல, ஆனால் சுத்தமான தேன்னு சொல்லி தான் விற்கிறாங்க. இப்போ இதில் எல்லா நட்ஸையும் எடுத்து நம்ம போட்டுடலாம். நம்ம எப்படி கடையில் தேடி தேடி வாங்கினாலும், ஒருத்தர்ட்ட சொல்லி வச்சு வாங்கினாலும் டூப்ளிகேட்டாக கொடுக்கணும்னு இருந்தாங்கன்னா டூப்ளிகேட்டாக தான் கொடுப்பாங்க. இது ஒரிஜினலாக நமக்கும் தெரியாது, இருந்தாலும் ஒரிஜினல்னு சொல்லி வாங்கி யூஸ் பண்ணுறோம்ல. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் பிடிக்குமோ அது எல்லாமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வால்நட்ஸ் அந்த மாதிரி எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நான் இதெல்லாம் தான் ஆட் பண்ணேன். நான் ஆட் பண்ணியிருக்கல பார்த்தீங்கன்னா நிறையா பெனிஃபிட் இருக்குது. பாதாம் பார்த்தீங்கன்னா பிரெயின் ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணும், நம்ம ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணும், நம்ம ஸ்கின்னுக்குமே ரொம்ப நல்லது, நல்லா எனர்ஜி தரும். டேட்ஸில் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச மாதிரி நிறைய அயன் சத்தெல்லாம் இருக்குல்ல, அதனால் அதையும் ஆட் பண்ணியிருக்கிறேன். முந்திரியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஃபெர்டிலிட்டி இருக்கும்ல, அதெல்லாம் வந்துட்டு நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணும், ஸ்ட்ரெஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஹேருக்கு நல்லா ஷைனி கொடுக்கும். இந்த டயட்லலாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் பாதாம் வந்துட்டு நல்லாவே சாப்பிட்லாம். அதுக்குன்னு அதிகமாக எல்லாம் எதுவுமே கொஞ்சம் அளவாக சாப்பிட்டா தான் அப்போ தான் பார்த்திங்கன்னா அதுவுமே நம்ம உடம்புக்கு நல்லது. அதிகமாக எதையுமே நம்ம எப்பயுமே எடுத்துக்கக்கூடாது, ஒரு அளவுக்கு மீடியமாக எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ நல்லா தேனில் ஊறிடுச்சு. இப்போ இது ஒரு மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுட்டு நமக்கு தேவைப்படுற போது எடுத்து சாப்பிட்லாம். டெய்லி காலையில் பாப்பாக்கெல்லாம் ஒரு ஸ்பூன் கொடுத்தீங்கன்னா பாப்பாவுக்கு ரொம்ப நல்லது, வெயிட் கெயினும் ஆகும். அவங்க வந்துட்டு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலும் இருக்கும்ல. அதனால் இப்போ நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சாச்சு. இது நல்லா ஊறிச்சின்னு வைங்களேன், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.